வணக்கம் நண்பர்களே, இது புரட்டாசி மாதம். இந்த புரட்டாசி மாதத்துக்கான சிறப்பு என்ன, இந்த புரட்டாசி விரதம் எதற்காக இருக்கிறோம், புரட்டாசி மாதத்தில் வரக்கூடிய விரதங்கள் எல்லாம் என்ன என்ன அப்படிங்கிறத பத்தி தான் நம்ம இங்க இந்த வீடியோல பார்க்க போறோம். வருஷத்துல 12 மாதங்கள் இருந்தாலும் புரட்டாசிக்குன்னு ஒரு தனிச்சிறப்பு எப்போதுமே உண்டு. புரட்டாசி மாதம் பெருமாளுக்காக மட்டும் இல்லாமல் புரட்டாசி சனிக்கிழமை விரதம் இருப்பது சனீஸ்வர பகவானினுடைய கெடுதலையும் போக்கும். அது மட்டும் இல்லாம இந்த புரட்டாசி மாதத்துலதான் நவராத்திரி வருது. ஸோ இது ரொம்ப ஆன்மீகத்தில் ரொம்ப முக்கியமான மாதமாக கருதப்படுகிறது. பொதுவாகவே சனிக்கிழமைகளில் விரதம் இருந்து வழிபட்டால் சனி பகவானோட கெடு பலன்கள் குறையும், பெருமாளோட அருள் கிட்டும் அப்படின்னு சொல்றாங்க. வருடம் முழுவதும் வரும் சனிக்கிழமைகள்ல விரதம் இருக்க முடியாதவர்கள் கூட புரட்டாசி மாதத்தில் வரும் சனிக்கிழமைகள்ல விரதம் இருந்தால் அந்த வருடம் முழுவதும் சனிக்கிழமைகள் விரதம் இருந்ததற்கான பலன் அவங்களுக்கு கிட்டும் அப்படின்னு சொல்றாங்க. இதற்கு பல கதைகள் சொல்லப்படுது. ஒரு நாள் சனி பகவான் பூலோகத்திற்கு வர்றதுக்காக கிளம்பிட்டு இருக்காரு. உடனே நாரதர் அவர்கிட்ட போய், நீ எங்க வேணா போ, ஆனா திருமலைக்கு மட்டும் உன் காலடி வச்சிராத அப்படின்னு சொல்றாரு. உடனே சனி பகவானுக்கு ஒரு கோவம், ஒரு ஆர்வம். எதற்காக இப்படி நாரதர் சொன்னாரு, அப்ப நம்ம போய் தான் பார்க்கணும். நேரா திருமலைக்கு தான் போறாரு. திருமலையில போய் காலை வச்சோடனே தூக்கி வீசப்படுறாரு. உடனே சனி பகவானுக்கு ஒண்ணுமே புரியல. திருமால் கோவமா சொல்றார், எல்லாரையும் துன்புறுத்தி பாக்குற நீ என் பக்தர்கள் வர்ற இடத்துல உனக்கு என்ன வேலை அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கோவப்படுறாரு. அவரோட பாதம் பணிந்து சனி பகவான் மன்னிப்பு கேட்கிறார். உடனே பெருமாள் சொல்றாரு, திருமலை என்ன வழிபடுற பக்தர்களை நீ என்னைக்குமே துன்புறுத்த கூடாது அப்படின்னு சொன்னோடனே சனி பகவானும் மனமிறங்கி, இனிமே புரட்டாசி மாதத்துல வர்ற சனிக்கிழமைகள்ல விரதம் இருந்து வழிபடும் பக்தர்களுக்கு என்னோட அருள் பரிபூர்ணமா கிடைக்கும் அப்படின்னு சொல்லிடுறாரு. அதனாலேயே சனிக்கிழமைகள் விரதம் இருந்த பெருமாளை வழிபடுறவங்களுக்கு சனி பகவானோட அருளும் சேர்த்து கிடைக்கும் அப்படின்னு நம்பப்படுது. இன்னொரு கதையும் உண்டு. என்னன்னா, ஒரு நாள் சனி பகவான் ரொம்ப வருத்தத்துல இருக்காரு. நாரதர் போய் கேக்குறாரு, என்ன ஆச்சு, ஏன் இவ்வளவு வருத்தத்துல இருக்க அப்படின்னு. இல்ல, எல்லா மக்களும் என்னை பாவ கிரகம் என்று வெறுக்கிறார்கள், ஒதுக்குகிறார்கள், எனக்கு அது ரொம்ப மனசுக்கு கஷ்டமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப வேதனைப்படுறாரு. உடனே நாரதர் சொல்றாரு, நீ திருமாலை எண்ணி தவம் இரு, உன்னோட வேண்டுதலை அவர்கிட்ட வை, உனக்கு நல்லது நடக்கும் அப்படின்னு சொல்றாரு. உடனே அவரும் தவம் இருக்காரு, விரதம், கடுமையான விரதம் இருக்கிறாரு. அந்த விரதத்தை போற்றி மகாவிஷ்ணு அவர் முன்னாடி தோன்றி, உனக்கு என்ன மனக்குறை அப்படின்னு கேட்கிறாரு. சனி பகவானும் தன்னோட மனக்குறைய சொன்னோன்னே, சரி உன் மனக்குறையை நான் போக்குறேன், மற்ற மாதங்களை விட புரட்டாசி மாதத்துல வர்ற சனிக்கிழமைகள் அதிகமா என்ன வழிபடுறாங்க, அந்த சனிக்கிழமைகளில் வழிபடுறவங்களுக்கு உன்னோட அருளையும் நீ கொடு, அந்த சனிக்கிழமை எனக்கு மட்டுமானதல்ல உனக்குமானது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வரத்தை கொடுக்குறார். அப்ப இருந்து சனிக்கிழமைகள்ல புரட்டாசி சனிக்கிழமையில விரதம் இருந்து யார் வழிபடுறாங்களோ அவங்களுக்கு பெருமாளோட அருள் மட்டுமல்லாமல் சனி பகவானின் அருளும் கிட்டும் அப்படின்னு சொல்றாங்க.
இதே மாதிரி இன்னொன்னும், பாண்டவர்கள் கூட அவங்க ராஜ்யத்தை இழந்து வனவாசத்துல இருக்கும்போது ஸ்ரீகிருஷ்ணர் அவங்க முன்னாடி தோன்றி சொல்றாரு, புரட்டாசி சனிக்கிழமைகள்ல விரதம் இருங்க, விரதம் இருந்து வழிபட்டீங்கன்னா உங்களோட ராஜ்யம் கிடைக்கும் அப்படின்னு சொல்றாரு. அதை தவறாம அவங்களும் வழிபட்டதாலும் அந்த விரதத்தை கடைபிடித்ததாலும் அவங்க போர்ல ஜெயிச்சு தங்களோட நாடு, ராஜ்யம், செல்வம் எல்லாத்தையும் திரும்ப பெற்றதா புராண கதைகள் சொல்லுது. இத்தகைய சிறப்பு வாய்ந்த புரட்டாசி மாதத்துல பெருமாளை வழிபட்டால் எல்லா விதமான கஷ்டங்களும் நீங்கி வளமான வாழ்க்கை பெறலாம்.